நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே பல சதி வேலையை பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து எங்கேருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சமூக வலைதளத்தில் பதிவு போட்டதுக்காக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த காளியப்பன் வந்து கைது செய்யப்பட்டார். இங்கே கன்னியாகுமரியில் சேவியர் குமார் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி வந்து ஒரு முறைகேடை தட்டி கேட்டதுக்காக அடித்து கொலை செய்யப்பட்டார். அதற்கு பின்னாக பார்த்தீங்கன்னா NIA அதிகாரிகள் வந்து நாம் தமிழர் கட்சியினருடைய வீடுகளில் ஆய்வு செஞ்சாங்க. அதுக்கு பிறகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜில் ஜோன்ஸ் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் வந்து கன்னியாகுமரியில் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளையை கண்டித்து சமூக வலைதளத்தில் அவர் பதிவு போட்டுட்டார். முதல்வரை வந்து தப்பாக பேசிட்டார், உதயநிதியை தப்பாக பேசிட்டார், மனோ தங்கராஜ் அமைச்சரை வந்து தப்பாக பேசிட்டார். அப்படி பேசி அவர் வந்து பதிவை போட்டிருக்காருங்கிற ஒரு காரணத்தை சுட்டி காட்டி அவரை பெங்களூரு போய் கைது செஞ்சுருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமும் வந்து இந்த தேர்தலில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து எழுந்திருக்குது. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு நாம் தமிழர் கட்சியை ஆளாக்க பார்க்குறாங்க. நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது குறுக்கு வழியில் வீழ்த்திடலாம் அப்படிங்கிறது தான் இந்த மத்திய அரசு, அதுக்கப்புறமா மாநில அரசும் சேர்ந்துக்கிட்டு தான் இதை பண்ணுது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் NIA வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து விசாரணை பண்ண வரும்போது அதை கண்டித்து ஒரு அறிக்கையோ எதுவுமே வந்து திமுக சார்பில் விடப்படலை. இப்போ இந்த சின்ன விவகாரத்தில் வந்து இது எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா, அண்ணாமலை வந்து ஒரு தடவை சொன்னார், 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே இருக்காதுங்க அப்படின்னு சொன்னார். நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம நகைச்சுவையாக கடந்து விட்டு போக முடியாது. ஏன்னா அவங்க உள்ளே போட்டிருக்கக்கூடிய திட்டத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக தான் லைட்டாக ஒரு சமிக்கையை காட்டிட்டு போவாங்க. அப்போ ஏதோ ஒரு பெரிய பிளான் வச்சுருக்கிறாங்க சீமானை வீழ்த்துறதுக்கு அப்படிங்கிறது அப்போவே நம்ம மனசில் பட்டுச்சு. இப்போ இந்த சின்ன விவகாரம் வந்து நமக்கு தெரிய வந்தது உண்மைக்கே கடவுள் செயல் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்க நினச்சது கடைசி நேரத்தில் கழுத்து இருக்கணும் அப்படின்னு தான் நினச்சாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு குழியை தோண்டி வச்சுருந்தாங்க. இந்த 2024 தேர்தலோடு இவர்களுடைய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் தான் அவங்க நினச்சிருந்தாங்க. ஆனால் மக்கள் நீதி மையத்துக்கு வந்து அந்த டார்ச் லைட்டு சின்னத்தை ஒதுக்கி அவங்க வந்து ஒரு PDF டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம் சார்பாக. அந்த டாக்குமெண்ட்டை நம்ம பார்க்கும்போது என்னடா நம்ம விவசாய சின்னம் வேறு ஒரு கட்சிக்கு போட்டிருக்கே, அப்போ அதே மாதிரி இந்த சின்னத்தை வேறு கட்சிக்கு கொடுக்கலாமா என்ன ஏதுன்னு பார்க்கவும் தம்பிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. எப்படி வந்து இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் இந்த கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, யாருன்னு பார்த்தா ஏதோ வீரா ரெட்டின்னு போட்டிருக்கு. அப்போ ரொம்ப ஆழமாக போய் பார்க்கும்போது தான் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியை கேட்காமலேயே, அண்ணன் சீமானை கேட்காமலேயே, அந்த கட்சியினுடைய தலைமையை கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம அவங்களா இஷ்டத்துக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய சூழ்ச்சி பின்னப்பட்டிருக்குங்கிறது அப்பதான் நமக்கு வந்து தெரிய வருது.
அப்ப சீமான் என்ன சொல்றாரு? கண்டிப்பா நான் விவசாய சின்னத்தை பெற்றே தீருவேங்கிற உறுதியோடு இருக்கிறார். மற்ற எல்லாருக்கும் ஒரு சலசலப்பு இருந்தாலும், தயக்கம் இருந்தாலும், ஒரு பயம் இருந்தாலும் துளி கூட அசராம கண்டிப்பா விவசாய சின்னம் எனக்கு கிடைக்காம வேற யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு இருக்கிறார். அது தம்பிகளுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அப்ப சீமான் சொன்ன ஒரு விஷயம், தேர்தல் ஆணையத்துக்கு கூட பேச்சுவார்த்தை நடக்குது, தேர்தல் ஆணையத்தை கேட்டிருக்கோம், என்ன நீங்க என்கிட்ட கேட்டு தானே கொடுத்துருக்கணும், 1% மேலே வாக்கு இருந்தாலே நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும், நான் 7% ஓட்டு வச்சிருக்கேன், இத்தனை தேர்தலை எதிர்கொண்டிருக்கேன் அந்த சின்னத்தை வச்சு, என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் கேட்டிருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவாத கடிதத்தை முறைப்படி டாக்குமெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதனால எங்களுக்கே விவசாய சின்னத்தை நீங்கள் ஒதுக்கணும், அப்படி உங்களால் இந்தியா முழுக்க ஒதுக்க முடியாட்டினாலும் பரவாயில்ல, தமிழ்நாடு புதுச்சேரியிலையாவது எங்களுக்கு ஒதுக்குங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சு தான் அந்த டாக்குமெண்ட்டை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்தாச்சு. தேர்தல் ஆணையம் அதுக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா? டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணிட்டேன், உங்களுடைய கேள்விக்கு இதுதான் எங்களோட பதில், இல்லை தவறு நடந்து போச்சு மன்னிச்சிருங்க, விவசாய சின்னத்தை நாங்கள் உங்களுக்கு தான் கொடுப்போம், கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒரு வார்த்தை. தேர்தல் நெருங்குது, கூட்டணி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, இப்போ வரைக்கும் வாய் திறக்காம தேர்தல் ஆணையம் உட்கார்ந்துருக்குன்னா மிகப்பெரிய சூழ்ச்சி வலை நாம் தமிழர் கட்சியை சுற்றி பின்னப்பட்டிருக்குங்கிறத அதை காட்டுது. அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, எப்படியாவது சின்னம் என்னன்னே தெரியாம அவனை திணற விடுவோம், கடைசி வரைக்கும் தேர்தல் நெருங்க நெருங்க அவனுக்கு வந்து நெருப்பை கட்டின மாதிரி இருக்கட்டும், அவர்களுடைய கேடர்ஸ்க்கு ஒரு மனச்சோர்வை ஏற்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் தான் அவன் இந்த வேலையை பார்க்குறான். இதே ஒரு வேலையை அவன் பல முறை பல கட்சிகளுக்கு செஞ்சு அவன் வீழ்த்திருக்கிறான் அப்படிங்கிறதான் உண்மை. இது வந்து நியாயத்தின்படி இல்லை, இது வந்து ஒரு சட்டப்படி அல்ல, இது வந்து சட்ட விரோதமாக ஜனநாயக துரோகமாக ஒரு கட்சிக்கு இழைக்கப்படுது அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே ஊடகத்தில் ஃபுல்லாக புறக்கணிச்சு ஒழிச்சு முடிச்சான். இது கண்ட கண்ட சினிமா நாய்களை கொண்டு வந்து இறக்கி ஒழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் பாதியை ஓட்டையும் பிரித்து விட்டான். இப்போ இந்த மாதிரியான ஒரு வேலையிலையும் இந்த பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையம் மூலமாக ஈடுபட்டு இருக்கு அப்படிங்கிறதான் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அப்போ சீமான் இன்னொரு வார்த்தை சொன்னார், தேர்தல் ஆணையத்திட்ட பேசுகிறோம், அதே சமயத்தில் செவ்வாய்க்கிழமை கூடுதலாக வழக்கும் போடுறோம்னாரு. அப்போ வழக்கு செவ்வாய்க்கிழமை போட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, அதற்கு பிறகு இன்னும் தாமதமாகுதுன்னு சொன்னாங்க. அப்போ இன்னும் ரொம்ப நமக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு, ஏன் இன்னும் வழக்கு போடுறதுல தாமதமாக இருக்குது அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, அதாவது ஒரு கல்லூரி அப்படின்னாலே நம்ம ஹெச்ஓடிட்ட பேசிட்டு தான் பிரின்சிபலை பார்க்க முடியும். பிரின்சிபல்கிட்ட டேரெக்டாக போன பிரின்சிபல் என்ன சொல்வார், நீ உன் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடிட்ட பேசுனியா, மொதல் அவர்கிட்ட பேசிட்டு நீ என்கிட்ட வாம்பார். அதே கணக்கு தான் இங்கேயும். தேர்தல் ஆணையத்திட்ட மொதல் நீ கேட்டியா, உனக்கு சின்னம் ஒதுக்காமல் வேற ஒருத்தருக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா தேர்தல் ஆணையத்திட்ட அதுக்கு என்ன காரணம், ஏன் எங்களுக்கு ஒதுக்குங்கிறத நீங்கள் தேர்தல் ஆணையத்திட்ட முத கேட்டு அதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு பதிலை தரணும். அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் தந்த பதிலில் எங்களுக்கு ஏற்பு இல்லை, ஆனாலும் எங்களுக்கு இந்த சின்னம் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு மேலும் நாங்கள் நீதிமன்றத்தை இப்போ நாட வந்திருக்கோம்னு சொல்லும்போது தான் அந்த வழக்கு வந்து வலுப்புறதா சொல்கிறாங்க. அதனால நீதிமன்றத்திட்ட ஒருவேளை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எந்த பதிலுமே பெறாமல் தேர்தல் ஆணையத்தை அணுகவே செய்யாமல் நேரடியாக போய் நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்தோன்னா நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படி தள்ளுபடி பண்ணிட்டு அது மிகப்பெரிய சிக்கலாயிரும். அதுக்கப்புறம் நம்ம வேற சின்னத்தை தான் தேர்ந்தெடுத்து நிற்கக்கூடிய ஒரு ஆபத்து கூட ஏற்பட்டுடலாம். அப்படிங்கிற காரணத்தினால தான் தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். தேர்தல் ஆணையம் உடனடியாக இதுக்கான முடிவை சொல்ல வேண்டாமா? இந்த ஆளுநர் அனுப்புகிற எல்லா டாக்குமெண்ட்டுக்கும் கையெழுத்தே போடாமல் கிடப்புலையே போட்டு வச்சிருப்பாரு, கிணத்துல போட்ட கல்லா, அது மாதிரி சத்தம் இல்லாமல் இருக்குதுங்க தேர்தல் ஆணையம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு தெளிவான ஒரு பதில் இன்னைக்கு வந்த பாடு இல்லை. அப்போ நமக்கு வந்து இந்த தாமதத்தை காரணம் காட்டி நம்ம வந்து வழக்குக்கு போகலாங்கிற ஒரு முயற்சியில் தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அப்போ வழக்குக்கு உடனடியாக நம்ம போக முடியல. தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவை தெரிஞ்சுக்கிறக்காக காத்திருந்தோம். தேர்தல் ஆணையம் கள்ள மௌனம் சாதிக்குது. இதுலயே தெரியுது மிகப்பெரிய சதி தான் இது அப்படிங்கிறது. அதனால இதெல்லாம் தாண்டி நம்ம வழக்குக்கு போகணும். வழக்கில் இதையெல்லாம் நம்ம முன்னிறுத்தி வைத்துத்தான் விவசாய சின்னத்தை எப்படியாவது பெற்றாக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. விவசாய சின்னம் மட்டும் வரலை, அவன் சோழியை முடிக்கிறதுக்கு பல வேலையை ஓட்டுப்பட்டியில் வச்சிருக்கான். அவன் திட்டமே அதுதான். விவசாய சின்னத்தை பிடுங்கிட்டு வேற சின்னத்தை கொடுத்துட்டு ஓட்டை குறைச்ச காட்டிட்டு சின்னம் கிடைக்கல அதனால தான் ஓட்டு குறைஞ்சி போச்சுன்னு நம்ம அவங்களையே அவங்கள தேத்திக்கிடுவாங்க, அவனை சமாதானப்படுத்திடலாம். இது வந்து சப்கான்சியஸ் மைண்டு டியூனிங்கை பண்ணுறதுக்கான ஒரு யுக்தி. ஓட்டுப்பட்டியில் மோசடி நடக்கிறத தடுக்கணும்னா சீமானுக்கு விவசாய சின்னம் கிடைக்கணும். சீமானுக்கு விவசாய சின்னம் மட்டும் கிடைக்கல, மிகப்பெரிய அளவில் ஓட்டுப்பெட்டியில் மோசடி நடக்க போகுதுங்கிறதுக்கான சமிக்கையாக தான் நம்ம இதை பார்க்கணும். அண்ணன் சீமானுக்காக பத்திரிகையாளர்கள் அவ்வளோ தூரம் மெனக்கிடுறாங்க, அவங்க அவ்வளோ தூரம் பதட்டம் அடைகிறாங்க, பயம் அடைகிறாங்க, வருத்தம் அடைகிறாங்க, சோர்வடைகிறாங்க. என்னன்னே விவசாய சின்னம் கிடைக்குமா, என்னன்னே இப்படி பண்ணிட்டாங்க, என்ன இப்படி பண்ணிட்டாங்கன்னா. அப்போ சீமான் பத்திரிகையாளர்களுக்கு தைரியம் சொல்றார், நம்பிக்கையோட இருங்க, நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க, கண்டிப்பாக அண்ணனுக்கு கிடைக்கும், அண்ணன் வாங்கிடுவேன் அப்படின்னு. ஏங்க தேர்தல் ஆணையத்தில் இந்த மாதிரி வந்து விவசாய சின்னம் ஒதுக்கப்படலைங்கிற செய்தி வருது. நாம் தமிழர் கட்சியினர் வந்து பரபரப்பாக அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு இருக்கிறாங்க மீண்டும் சின்னத்தை பெறுறதுக்காக. அப்போ சீமான் ஒன்றும் சொல்லலை எனக்கு சின்னத்தை வாங்கி கொடுப்பான்னு. டெல்லியில் யாருன்னே தெரியாத நீதிபதிகள், யாருன்னே தெரியாத வழக்கறிஞர்கள் அங்கே போய் முட்டி மோதி என்னங்க இது நியாயம், இது என்ன நீங்கள் அவருக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ எங்கெங்கிருந்தெல்லாம் அண்ணனுக்கு உதவி வருதுங்கிறத பாருங்க. நல்ல தூய்மையான அரசியலை செஞ்சோன்னா நமக்கு உதவி எங்கிருந்துனாலும் வரும், நம்ம கேட்கவே வேண்டியதில்லை. ஆளாளுக்கு வந்து தனக்கு ஏற்பட்ட பாதிப்பை போல உணர்ந்து கொண்டு எல்லாரும் தன்னால் முடிந்த ஒரு முயற்சியை செய்து எப்படியாவது ஒரு மாற்று அரசியலை படைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. இதே போன்ற ஒரு நெருக்கடி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரனுக்கும் ஏற்பட்டது. டிடிவி தினகரன் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரிசு பெட்டி சின்னம் கடைசி நேரத்தில் ஒதுக்கப்பட்டது. எந்த சின்னம் கிடைக்கும், நமக்கு குக்கர் கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை பரிசு பெட்டி கிடைக்குமா, அந்த பரிசு பெட்டி எல்லா தொகுதிகளையும் கிடைக்குமா, இல்லை ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு சின்னத்தை கொடுக்க போறாங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. அப்போ மிகப்பெரிய அளவில் அவரை கடைசி வரைக்கும் குழப்பத்திலே வச்சு கடைசி நேரத்தில் சின்னத்தை கொடுத்து அதை அவர்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மிக சிரமப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு பண்ணுறதுக்கான ஒரு வேலையை பார்க்குறாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு சின்னத்தையே சொல்லாதீங்க, கடைசி வரைக்கும் பதட்டத்திலே வச்சிருந்து கடைசி போனால் போதுங்கிற மாதிரி இது பண்ணுங்கிற மாதிரியான ஒரு முயற்சியில் பல சதி வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் நாம் சின்னத்தை மட்டும் காப்பாற்றிட்டோன்னா மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதம் உயரும், மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு மிக்க மாபெரும் தலைவராக சீமான் உயர்வார். அன்னைக்கு ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறாரு, அன்னைக்கு காமராஜர் வெர்சஸ் அதர்ஸ்ன்னு இருந்துச்சு. காமராஜர் மிகப்பெரிய ஜாம்பவனாக இருந்தார், அவரை எதிர்த்து இருக்கிறவங்களாம் மற்றவைன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இன்னைக்கு ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ்ன்னு இருக்கு. காமராஜர் தூய அரசியல்னால, அரசியலை மக்களுக்கான சேவையாக செஞ்சதுனால அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இடத்துல இருந்தார். ஆனால் ஸ்டாலின் இருக்கிறது தனிப்பெரும் அந்த ஒரு பெரும்பான்மையாக இல்லை, கூட்டணி பலத்தினால ஓட்டுக்கு காசு கொடுத்து சாராய போதையில் மக்களை கூட்டி வச்சு இது போன்ற பித்தலாட்ட வேலைகளை செய்துதான் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் அப்படி போன்ற ஒரு அரசியல் சூழலை அவர்கள் வந்து ஒரு மாயையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். வருகின்ற தேர்தலில் சீமான் வர்சஸ் அதர்ஸ் போன்ற நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு ஏராளமாக இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அருமையான சின்னம் நமக்கு திரும்ப கிடைக்குமா அப்படின்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா தேர்தல் ஆணையமே தற்போது உயிரோடு இருக்கக்கூடிய எதையுமே சின்னமாக கொடுக்க முடியாதுங்கிற ஒரு விதியை கொண்டு வந்துட்டாங்க. அதன்படி பார்த்தா நாம தான் கடைசியாக உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு சின்னத்தை பெற்ற ஒரு கட்சி விவசாய சின்னம். ஒருவேளை நமக்கு அடுத்த சின்னம் அப்படின்னா இந்த தீப்பெட்டி, அயன் பாக்ஸு இது போன்ற சின்னங்கள் தான் இருக்கிறதோ தவிர உயிருள்ள ஒரு உயிரோட்டம் உள்ள அந்த ஒரு சின்னம்னா அது இந்த விவசாய சின்னம் மட்டும்தான். மிகப்பெரிய அளவில் நம்ம கருத்துக்கு நம்ம கொள்கைக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு சின்னமாக, இன்னும் சொல்லப்போனால் பச்சை கலரை முன்னிறுத்த ஆரம்பிச்சது நம்ம இந்த விவசாய சின்னம் நமக்கு கிடைச்சதுக்கு பின்பாக தான். அண்ணன் சீமான் பச்சை கலர் சட்டை போட ஆரம்பிச்சதே இதற்கு பிறகாக தான். மிகப்பெரிய அளவில் அந்த கிரீன் அந்த மேடை ஃபுல்லாக பச்சை கலரில் நம்ம காட்டி அது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் சக்தியாக இருந்துச்சு. மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு நிறமாக பச்சை பார்க்கப்படுது. அதனால தான் ஜெயலலிதா அவர்களும் மிகப்பெரிய அளவிலான ஒரு வெற்றியை பெற்றார். அப்படிப்பட்ட அந்த நிறம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாகவும் இந்த விவசாய சின்னத்தை பார்க்கணும். நிச்சயமாவே கண்டிப்பாக அந்த சின்னத்தை தக்க வைப்பதற்காக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் தானாடா விட்டாலும் தன் தசையாடும் அப்படின்னு திமுகக்குள்ள இருந்து வேலை பார்க்குறவன் இருக்கான் நாம் தமிழர் கட்சிக்காக, அதிமுகக்குள்ள இருந்துகிட்டே நாம் தமிழர் கட்சிக்காக வேலை பார்க்குறவன் இருக்கான். ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள இருந்தோம், காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்தோம், தேர்தல் ஆணையத்துக்குள்ள இருந்தோம், எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்தந்த இடத்துல இருந்து எப்படியாவது அண்ணன் சீமான் வெல்லணும், அண்ணன் சீமானுக்கு இந்த சின்னத்தை பெற்றுக் கொடுக்கணும் என்று ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த சின்னம் நமக்கு கிடைக்கும். நாம் மிகப்பெரிய வெற்றியை இந்த தேர்தலில் பெறுவோம். அத்தனை சதி வலைகளையும் அறுத்தறிந்து ஒரு மாபெரும் வெற்றியை பெறுவோம். நன்றி, வணக்கம்.